அமெரிக்கா கூடுதல் வரியை விதித்திருந்தாலும் தற்போதைக்கு மலேசியா பொருளாதார நெருக்கடியை சந்திக்காது என பிரதமர் உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்.
Pengenaan tarif tambahan ke atas setiap negara yang berdagang dengan Amerika Syarikat merupakan satu penolakan kepada prinsip perdagangan bebas, tanpa diskriminasi, boleh dijangka dan telus di bawah Pertubuhan Perdagangan Dunia W T O. Keputusan unilateral, maknanya bersendirian Amerika Syarikat, tentunya mempertahankan kepentingan sendiri dan ini akan menggugat pertumbuhan ekonomi negara dan global. Ini mungkin permulaan berakhirnya globalisasi dan liberalisasi perdagangan. Kita harap tidak begitu, tetapi kita harus menjangkakan keadaan ini akan berlarutan pada jangka pendek sekurang-kurangnya.
நாட்டின் பொருளாதாரம் இன்னமும் போட்டியிடும் ஆற்றலோடு தான் உள்ளது என டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருக்கிறார். என்ற போதிலும் அமெரிக்கா அறிவித்துள்ள இருபத்தி நான்கு விழுக்காட்டு வரியால் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மலேசியா நான்கு புள்ளி ஐந்து விழுக்காடு முதல் ஐந்து புள்ளி ஐந்து விழுக்காடு வரையில் பதிவு செய்யும் என எதிர்பார்க்கப்படும் உள்நாட்டு மொத்த உற்பத்தி விகிதத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது என்றார் அவர். உண்மையில் மலேசிய பொருட்களுக்கு இருபத்தி நான்கு விழுக்காடு வரியை கணக்கிடுவதற்காக அமெரிக்கா முன்வைக்கும் நியாயம் அடிப்படையில் குறைபாடுடையது. அமெரிக்க பொருட்களுக்கு மலேசியா நாற்பத்தி ஏழு விழுக்காடு வரியை விதித்ததாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுவதையும் அன்வார் மறுத்தார். எது எப்படி இருப்பினும் அமெரிக்காவுக்கு பதிலடியாக வரி விதிக்கும் எண்ணம் ஏதும் மலேசியாவுக்கு இல்லை என அவ்விவகாரம் குறித்து நேற்று வெளியிட்ட வீடியோவில் பிரதமர் சொன்னார். மாறாக துல்லியமாக, விரைவாக, அதே சமயம் நிதானமாக அந்த விவகாரத்தை மலேசியா கையாளும் என்றார் அவர். அவ்வகையில் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியால் ஏற்படும் தாக்கம் குறித்த விரிவான அறிக்கையை மீத்தி எனப்படும் முதலீடு, வாணிபம் மற்றும் தொழில்துறை அமைச்சு அடுத்த வாரம் தாக்கல் செய்யும். கூடுதல் வரியால் அதிக பாதிப்பை எதிர்நோக்கும் துறைகளுக்கு எத்தகைய ஆதரவை அரசாங்கம் வழங்கலாம் என்பதை முடிவு செய்ய இந்த ஆய்வு அவசியம். அதே சமயம் ஒருங்கிணைந்த நடவடிக்கை குறித்து பேசுவதற்காக மீட்டி அமைச்சர் தெங்கு டத்தோஸ்ரீ ஜஃப்ருல் அசீஸ் இவ்விவகாரம் மெய்நிகர் வாயிலாக ஆசியான் பொருளாதார அமைச்சர்களுடன் சந்திப்பு நடத்துவார். மக்களின் நல்வாழ்வும் தொழில்துறையின் வளர்ச்சியும் பேணப்படுவதை உறுதி செய்ய அனைத்து தேர்வுகளும் ஆராயப்படும். மடானி அரசாங்கம் நாட்டு நலனையும் மக்களின் நலனையும் ஏற்றுமதியாளர்களின் நலனையும் பாதுகாக்கும் என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார்.
ஏரா மலாய் வானொலியின் காலை நேர அறிவிப்பாளர்களான ராடின், அசாத், நாபில் மூவரும் இன்று மீண்டும் தங்களது பணியை தொடங்கியுள்ளனர். தைப்பூச காவடியாட்டத்தை இழிவுபடுத்திய சர்ச்சையில் சிக்கியதால் மூவரும் ஒரு மாதம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தீகா பாக்கி ஏரா என்ற நிகழ்ச்சியின் மூலம் இன்று காலை ஆறு மணிக்கு அவர்கள் பணிக்கு திரும்பியதை ஏரா வானொலி உறுதிப்படுத்தியது. டிக்டாக்கில் வைரலான சர்ச்சைக்குரிய வீடியோவால் மேலும் இரு பணியாளர்களோடு இம்மூவரும் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தனர். காவடியாட்டத்தின் போது இந்துக்கள் உச்சரிக்கும் வேல் வேல் ஸ்லோகத்தை இழிவுபடுத்தும் வகையில் அவர்கள் நடனமாடிய வீடியோ சமூக ஊடகத்தில் வைரலாகி பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதற்காக பத்துமலை வரை சென்று இந்துக்களிடம் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொண்டனர். ஏரா வானொலி நிர்வாகமும் அதன் தாய் நிறுவனமான அஸ்ட்ரோவும் மன்னிப்பு அறிக்கை வெளியிட்டன. கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஏராளமான போலீஸ் புகார்களும் செய்யப்பட்டன. இந்நிலையில் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி நடத்திய விசாரணைக்கு பிறகு மேஸ்ட்ரோ புரோட்காஸ்ட் சென்றியன் பெர்ஹாட் நிறுவனத்துக்கு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் அபராதம் விதிக்கப்பட்டது. அபராதம் விதிக்கப்பட்டிருப்பதால் அம்மூன்று அறிவிப்பாளர்கள் மீதும் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படாது என தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சிலும் உறுதிப்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நாட்டில் கோயில்களை பதிவதை எளிமைப்படுத்தவும் டிஜிட்டல் மயமாக்கவும் ஏதுவாக ஓர் இந்து கோயில் டிஜிட்டல் பதிவு முறையை உருவாக்குமாறு மலேசிய இந்து சங்கம் பரிந்துரைத்துள்ளது. நேற்று காலை நடைபெற்ற டவுன் ஹால் அவசர கூட்டத்திற்கு பிறகு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு அனுப்பிய மகஜரில் முன்மொழியப்பட்டுள்ள தீர்வுகளில் அதுவும் ஒன்றாகும். பதிவு செய்யப்பட்ட கோயில்கள் குறித்த அத்தியாவசிய தரவுகளின் மையப்படுத்திய சேகரிப்பை இந்த உத்தேச பதிவு முறை உறுதி செய்யும் என இந்து சங்க செயலாளர் எஸ் விநாயகமூர்த்தி கூறினார். பிரதமருக்கான மகஜரில் நாடு முழுவதும் உள்ள இந்து கோயில் நிர்வாகங்கள் எதிர்கொள்ளும் பல்வேறு குறைகளையும் அவற்றின் சாத்தியமான தீர்வுகளையும் இந்து சங்கம் கோடிட்டு காட்டியது. அவ்வகையில் நிர்வாக மற்றும் பதிவு விஷயங்களையும் உள்கோயில் விவகாரங்களையும் மேற்பார்வையிட இந்து கோயில் ஒழுங்குமுறை அமைப்பை உருவாக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அவ்வமைப்புக்கு மற்ற முன்னணி இந்து அமைப்புகளுடன் இணைந்து இந்து சங்கம் தலைமையேற்கும். ஆலய நிர்வாகத்தின் பெருவாரியான உறுப்பினர்கள் கேட்டுக்கொள்ளாத வரை எந்த ஒரு கோயிலின் நிர்வாகத்தையும் அந்த உத்தேச அமைப்பு ஏற்றுக்கொள்ளாது.
அனைத்து இயக்கங்களும் இணைந்து எங்களுடைய தலைமையில, அதாவது மலேசிய இந்து சங்கத்தின் தலைமையில ஒரு குழு அமைக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம். இன்றைய அதில் இந்த பின்பு வந்து நடைபெற இருக்கின்ற விஷயம் அதுதான். அதன் மூலமாக இந்த குழு அரசாங்கத்தோடு இணைந்து நம்முடைய ஒற்றுமைத்துறை அமைச்சாக இருக்கலாம், அது பிரதமர் துறை அமைச்சாக இருக்கலாம், அவர்களின் கீழ் செயல்படுவதற்குரிய ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு இதுல வந்து வழக்கறிஞர் குழுவும் இருக்கின்றார்கள். மற்ற மற்ற அரசாங்கத்துறைக்கு எந்த அளவுல நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆலய பிரச்சனைகளை தீர்க்க முடியும், இதன் வாயிலாக இன்று திரட்டப்பட்டிருக்கின்ற விஷயங்களை பிரதமர் அலுவலகத்துக்கும் சரி, நம்முடைய ஒற்றுமைத்துறை அமைச்சருக்கும் சரி, அமைச்சகத்துக்கும் சரி கொண்டு சென்று இதை முழுமையாக இந்த கிட்டத்தட்ட வந்திருக்கின்ற எழுநூறு பேர்ல பாத்தீங்கன்னா இல்ல முந்நூறு ஆலயங்கள், முன்னூத்தி ஐம்பது ஆலயங்கள் வந்திருக்கிறாங்க. முன்னூத்தி ஐம்பது ஆலயங்கள்ல முன்னூறு ஆலயங்கள் நிலப்பிரச்சனையை தொட்டு தான் வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே நிலப்பிரச்சனை தான் இருந்து இருக்கின்றது. ஆக எப்படி இதை வந்து நம்ம கொண்டு போக போறோம் அப்படின்றது தான். அதற்காக தான் வந்து இந்த குழு, ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும் என்பதை நம்ம முன்னிறுத்தி அதன் வாயிலாக இதெல்லாம் ஒவ்வொரு மாநிலந்தோறும் இதை கொண்டு சென்று இந்த மாநிலந்தோறும் இருக்கின்ற பிரச்சனைகளை களைவதற்கு நாம் முயற்சி மேற்கொள்ள இருக்கின்றோம்.
அனைத்து மலேசிய மக்களின் உரிமையை பேணுவதில் மடானி அரசாங்கம் காட்டும் கடப்பாட்டை இந்து சங்கமம் கூட்டத்தில் பங்கேற்றவர்களும் உறுதியாக நம்புகின்றனர். எனவே இந்து ஆலயங்களின் ஒழுங்குமுறை அமைப்பு மற்றும் டிஜிட்டல் பதிவு முறையை ஏற்படுத்தும் பரிந்துரையை அரசாங்கம் தீவிரமாக பரிசீலித்து நல்லதொரு முடிவை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாக விநாயகமூர்த்தி கூறினார். துல்லியமான தரவுகளுடன் மட்டுமே கோயில்களும் அவற்றின் நிர்வாகங்களும் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு சரியான மற்றும் பயனுள்ள தீர்வுகளை அடையாளம் காணத் தொடங்க முடியும். மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய இடமாற்ற சர்ச்சை போன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாதிருக்க இந்த நடவடிக்கை அவசியம். கோயில் நிர்வாகங்களிடமிருந்து தரவுகளை நாங்கள் சேகரித்துள்ளோம். அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அதில் பகிர்ந்து கொண்டனர் என நாடு முழுவதும் உள்ள கோயில் நிர்வாகங்கள் கலந்து கொண்ட ஏழு மணி நேர கூட்டத்திற்கு பிறகு அவர் சொன்னார். இவ்வேளையில் நிலப்பிரச்சனையும் நிர்வாக பிரச்சனையுமே நாட்டிலுள்ள இந்து ஆலயங்களின் இரு முக்கிய பிரச்சனைகள் என்ற கருத்து நேற்றைய கூட்டத்தில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நில விவகாரம் மாநில அரசின் அதிகாரத்தின் கீழ் வருவதால் அப்பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பது குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. நீண்ட கால தீர்வு அடிப்படையில் ஆலய நிர்வாகங்கள் தங்களுக்கு போதிய ஒத்துழைப்பு வழங்குவது அவசியம் என இந்து சங்க தலைவர் தங்க கணேசன் வலியுறுத்தினார். எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற அக்கூட்டத்திற்கு தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, பிரதமரின் சிறப்பு விவகாரங்களுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் உள்ளிட்டோரும் சிறப்பு வருகை புரிந்திருந்தனர். சண்முகத்திடம் அந்த மகஜர் ஒப்படைக்கப்பட்டது. பேராக் ஈப்போவில் உல்லாச தளம் ஒன்றின் கட்டுமான தளத்தில் கழிவு நீர் தொட்டியை சுத்தம் செய்த போது மூன்று தொழிலாளர்கள் மரணமடைந்தனர். நச்சு வாயுவை சுவாசித்ததால் அவர்கள் மரணமடைந்ததாக நம்பப்படுகிறது. கழிவு நீர் தொட்டியில் சிக்கிக்கொண்ட எழுவரில் அவர்களும் அடங்குவர் என பேராக் தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. மீட்பு குழுவினர் சம்பவ இடம் விரைந்த போது ஐந்து தொழிலாளர்களை பொதுமக்கள் காப்பாற்றி வெளியே இழுத்திருந்தனர்.
அவர்கள் சிகிச்சைக்காக உடனடியாக அருகிலுள்ள கிளினிக்கிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருவர் உள்ளேயே சிக்கிக்கொண்டு அங்கேயே மரணமுற்றனர். மற்றொருவரான இந்தோனேசிய ஆடவர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். உயிரை பழிவாங்கிய அந்த கழிவுநீர் தொட்டி ஐந்து மீட்டர் ஆழம், நான்கு மீட்டர் அகலம், இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் உயரம் கொண்டதாகும். சடலங்களை வெளியில் எடுக்கும் முன் தீயணைப்பு வீரர்கள் சுவாச கருவிகளை அணிந்தே உள்ளே இறங்கினர்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் எஸ் செவன் ரிகவரி.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் மற்றொரு வாகனம் வேண்டுமென்றே நெருக்கத்தில் பின்தொடர்ந்து பின்னர் திடீரென முந்திச் சென்றதால் ஏற்பட்ட ஒரு விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சனிக்கிழமை இரவு பத்து முப்பத்தைந்து மணியளவில் மலாக்கா ஆயர்குரோ மற்றும் நெக்ரி செம்பிலான் சினாவாங் இடையேயான பாதையில் அந்த விபத்து நிகழ்ந்தது. விபத்தின் போது டேஷ்கேம் கேமராவில் பதிவான காட்சிகள் வைரலாகியுள்ளதையும் ரெம்பாவ் போலீஸ் இடைக்கால தலைவர் அஸ்மி ஆக்கி சுட்டிக்காட்டினார். வலப்பக்கமாக சென்று கொண்டிருந்த ரினால்ட் கங்கோ வாகனத்தை கருப்பு நிற எம்பிவி வாகனம் மிக மிக நெருக்கத்தில் பின்தொடர்வது வைரல் வீடியோவில் தெரிகிறது. இதனால் அந்த ரினால்ட் வாகனம் நடுப்பாதைக்குள் நுழைந்தது. அப்போது அந்த எம்பிவி வாகனமும் நடுப்பாதைக்குள் நுழைந்து ஒரு கட்டத்தில் ரினால்ட் வாகனத்தை முந்திச் சென்றது. இதனால் ரினால்ட் தடம் புரண்டு சாலையின் இடப்பக்கமாக கவிழ்ந்தது. அதில் அவ்வாகனத்தின் பின்னிருக்கை பயணியான இருபத்தி இரண்டு வயது இளைஞர் காயமுற்றார். காரோட்டியான இருபது வயது பெண்ணும் பதினெட்டு வயது மற்றொரு பயணியும் காயமின்றி உயிர் தப்பினர். சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் விசாரணைக்கு வந்து உதவுமாறு அஸ்மி கேட்டுக்கொண்டார். கிளந்தான் தும்பாட்டில் மோட்டார் சைக்கிளில் ஆபத்தான முறையில் வீலி சாகசம் புரிந்த போது எதிர் திசையில் வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிளோடு மோதி இரண்டு பதின்ம வயது பையன்கள் பலியாகினர். சனிக்கிழமை இரவு ஜலன் கூத்தானில் அக்கோர விபத்து நிகழ்ந்தது. முறையே பதினாறு பதினேழு வயதுடைய அவ்விருவரும் சம்பவத்தின் போது பாசேர் புக்கானிலிருந்து பாசேர் மா சென்று கொண்டிருந்தனர். அப்போது முன்னே சென்ற காரை முந்திச் செல்லும் முயற்சியில் வீலி சாகசத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். துரதிருஷ்டவசமாக அவர்களின் மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் எதிர்திசையில் போய் விழுந்து ஐம்பத்து மூன்று வயது ஆடவர் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிளோடு மோதியது. இதனால் தலையில் பலத்த காயங்களுக்கு ஆளான இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சடலங்கள் சவப்பரிசோதனைக்காக தும்பாட் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. மோதப்பட்ட மோட்டார் சைக்கிளோட்டிக்கு காலில் கடுமையான காயங்கள் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயூருடன் தொடங்குங்கள்.